Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள் கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை புதன்கிழமை ஆவணி மாதத்தில் தேய்பிறையில் சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. ஆக்சுவலி ஆவண மாதமே பிள்ளையாருக்கு உகந்த மாதங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஏன்னா ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தியில தான் விநாயகர் அவதரித்தார். அதனால் ஆவணி மாதம் பிள்ளையார் மாதம் என்று சொல்லப்படுது. ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி எப்படி உலகமெங்கும் கொண்டாடப்படுதோ அதே போல் ஆவணியில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி தான் உலகமெங்கும் மகா சங்கடகர சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. ஸோ நாளை நாள் மகா சங்கடகர சதுர்த்தியாக எல்லா விநாயகர் ஆலயங்கள்லையும் கொண்டாடப்பட இருக்கு. ஸோ இந்த நாளுடைய சிறப்பையோ இந்த நாளில் ஒருவாவை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நம்பிக்கையோடு வந்து நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த சங்கடகர சதுர்த்தியுடைய சிறப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. அதனால் முதல்ல ஆவணி மாதத்தில் நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் மற்றதை நான் இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு சாரி உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத முழுசாக நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். முதல்ல சிறப்பை பார்க்கலாம், அதுக்கப்புறம் பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. நாளை ஆவணி சங்கடகர சதுர்த்தி. இவற்றை செய்தாலே மிகுதியான பலன் உங்களுக்கு உண்டாகும். அதெல்லாம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பனிரெண்டு மாதங்கள் கொண்ட தமிழ் வருடங்களில் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம். தெய்வ வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறக்கின்ற போதே ஒரு மாத காலம் நடைபெறாத பல சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது தான் ஆவணியுடைய ஃபர்ஸ்ட் சிறப்பு. காரணம், சூரிய பகவான் அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசியில் ஆவணி மாதத்தில் பிரவேசிக்கக்கூடிய காரணத்தினால பல நன்மையான பலன்கள் உண்டாகும் என்பது இந்த மாதத்துடைய ஐதீகம். இப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் தினம்தான் நாளை நாள் ஆவணி சங்கடகர சதுர்த்தி. இந்த ஆவணி சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். பொதுவாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதற்கு தகுதி வாய்ந்த சில மாதங்களில் ஆவணி மாதம் ஒன்றாக கருதப்படுது.
ஆவணி மாதத்தில் பல தெய்வங்களுக்குரிய பண்டிகை தினங்கள் வருது. இந்த ஆவணி மாதத்தில் தெய்வங்களுக்குரிய வழிபாடு மற்றும் விரதம் இருப்பதால் நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமான வெற்றியை பெறும் என்பது பெரியவர்களுடைய அனுபவமாக இருக்கிறது. ஆவணி மாதத்திலேயே வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி தினம்தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. காரணம், இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகருக்குரிய விநாயகர் சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. ஆவணி சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று நாளை நாள் அதிகாலை நீராடி காலை முதல் மாலை வரை விநாயகர் பெருமான் நினைவோடு எதுவும் உண்ணாமை விரதம் இருக்க வேண்டும். உணவு சாப்பிட வேண்டிய நிலையில் இருப்பவங்க உப்பு சேர்க்காத உணவு அல்லது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ளணும். மாலையில் அருகில் உள்ள விநாயகர் கோவில் சன்னதிக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்துக்கு பசும்பால் மற்றும் வாசமிக்க மலர்கள், மஞ்சள், விபூதி போன்ற அபிஷேக பொருட்களை தந்து அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட வேண்டும். வழிபாடு முடித்து ஆலயத்தை எட்டு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். கோயிலில் அனைத்து பூஜை வழிபாடுகள் முடிந்ததும் வீட்டுக்கு வந்து விநாயகரை வணங்கி பூஜை அறையில் நெய்வேத்தியம் வைக்கப்பட்ட பழத்தை சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளணும். ஆக்சுவலி ஆவணி மாத நாளை சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் நீண்ட காலமாக திருமணம் தாமதமானவர்களுக்கு திருமணம் நடக்கும். புதிய வீடு, மனை போன்ற சொத்துக்கள் வாங்குவதில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை கொடுக்கும். குழந்தைகளுக்கு கூட அடிக்கடி ஏற்படக்கூடிய நோய் பாதிப்புகள் நீங்கி அவர்கள் கல்வியில் சிறக்க செய்யும். தொழில் வியாபாரங்களில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைத்து லாபங்கள் பெருகும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் நடக்கும். ஸோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான நாள்னா நாளை நாள். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நாளை நாள் வந்து கரெக்டாக வந்து புதன்கிழமையாக அமைஞ்சிருச்சு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமையாக வந்ததுனால இன்னும் ஸ்பெஷலாக சொல்லப்படுது. இப்போ ஒரு ரூபாயை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் வந்து சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் அந்த பணம் கையில் சேமிப்பதாக தங்குவதில்லை. வந்த பணம் சுப செலவுக்காக பயன்படுத்துவது கிடையாது. ஏதாவது ஒரு வீண் விரைய செலவு வந்து கையில் இருக்கக்கூடிய பணம் எதற்குமே பிரயோஜனப்படாமல் போகிறது. இப்படி ஒரு கஷ்டம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் எவ்வளவு ஒரு பெரிய கவலை அவனுக்கு இருக்கும் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏனென்றால் நம்ம ஒவ்வொருவரும் இது போல பிரச்சனை நிச்சயம் சந்திச்சிருப்போம், சந்திச்சுட்டும் இருப்போம். நம்ம சம்பாதித்த பணம் அத்தனையுமே நல்ல விதத்தில் தான் செலவாகிறது என்று சொல்லவே முடியாது. நூறு ரூபாய் வருமானம் வந்தால் பத்து ரூபாய் நல்ல விதத்தில் செலவானாலும் மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூறு ரூபாயை வீண் விரைய செலவுக்காக தான் போகிறது. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும்னா இந்த டைம் இதை செய்யுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த நாளில் உங்களுக்கு சம்பளம் வந்திருக்குல்ல, அந்த சம்பளம் வந்த பணத்தை வைத்து பிரயோஜனமாக செலவாக வேண்டும் என்றால் என்ன பரிகாரம் செய்வதுங்கிறத சொல்கிறத நோட் பண்ணி செய்யுங்க.
பிள்ளையாரை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வருமான நிலையாக உங்களிடத்துல தங்கும். வருமான வீண் விரைய செலவு ஆகாது. நாளை வந்து ஆவணியுடைய இருபத்தி ஐந்தாம் நாள் செப்டம்பர் பத்தாம் தேதி இந்த பரிகாரத்தை துவங்குவது மிக சிறப்பான பலனை கொடுக்கும். ஒன்றுமில்லை என்பது நீங்கள் நினைக்கக்கூடாது. பிள்ளையார் வழிபாடு மிகப்பெரிய வழிபாடுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வீட்லேயோ இல்லை கோவில்லையோ மாலை நேரத்தில் விநாயகர் படத்துக்கோ சிலைக்கு முன்னாடி விளக்கேற்றி பூஜரையில் இப்போ நான் சொல்கிற வழிபாடு மேற்கொள்ளுங்க. பூஜரையில் விளக்கேற்றி வைத்து வெறும் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பன்னீரை வாங்கி அதை பன்னீரில் சுத்தமாக கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு மஞ்சள் நிற துணியில் வந்து இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து முடித்து உங்கள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு குலதெய்வத்தையும் பிள்ளையாரையும் மனதார வேண்டி பிரார்த்தனை செய்துங்க. வீண் விரைய செலவை இனி வரக்கூடாது, பணம் கையில் தங்க வேண்டும், இந்த மாதிரி மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த ஒரு ரூபாய் முடித்த பூஜரையில் வைத்து விடுங்க. சரியாக வந்து நீங்கள் வந்து இதை செய்தும் போது பூஜரையில் விளக்கு எரிந்து கொண்டே விநாயகருடைய நாமம் ஒழித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பரிகாரம் செய்யக்கூடிய பட்சத்தில் பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிடைக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இதை செய்யும்போது முழு நம்பிக்கையோடு செய்யணும். அபரிவிதமாக நமக்கு பலன் கிடைக்குங்கிற மாதிரி நம்பணும். ஸோ ஒரு ரூபாய் முடிச்சு கொண்டு போய் வீட்டு பக்கத்தில் நீங்கள் பிள்ளையார் கோவில் உண்டியில் போட்டு விடுங்க. கோவில்லையே நீங்கள் பூஜை செய்தாலும் கோவில்லையே கோவிலில் பூஜை முடிச்சுட்டு பிள்ளையார் உண்டியில் போட்டுருங்க. இதை செய்தாலே போதும், வீண் விரய செலவுகள் இனி உங்களுக்கு குறைய தொடங்கும். இதை வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். அதிசக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளை மாலை தவறாமல் வீட்லேயோ கோவில்லையோ செய்து விடுங்க. இது ஆண்கள் பெண்கள் உங்களுக்கு யார் வேணாலும் செய்யலாம். பிள்ளைகள் யார் வேண்டுமானாலும் பூஜரையில் இந்த பரிகாரத்தை செய்து பிரார்த்தனை வைக்கலாம். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்க நீங்கள் யார் செய்தாலும் உங்களுக்கு பலிக்கும். ஸோ குடும்பங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாரும் சேர்ந்தது தான். அதனால் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு நல்லது நடக்க யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். யார் செய்தாலும் நிச்சயம் இந்த பரிகாரம் வந்து பலிக்கும். அதே போல் உங்களுக்கு வேண்டுதலுக்காக நாளை நாள் விரதம் இருந்துதான் செய்யணுமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் கண்டிஷன் கிடையாது. நான் ஃபஸ்ட்டே சொன்னது போல் உங்களுக்கு விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நாளை நாள் விரதம் இருங்க. இல்லை எனக்கு விரதம்லாம் இருக்க முடியாது, வேலை இருக்குது அப்படின்னா வேலையெல்லாம் பார்த்துட்டு இந்த பரிகாரம் மட்டும் செய்யுங்க. ஆனால் இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தினால எது வேணாலும் நடக்கும். இப்போ திருமணமே நாம் போகிறோம் அப்படின்னா அங்கே மொய் வைக்கும் போதே கூட நூற்றி ஒன்று ஐநூற்றி ஒன்று அந்த மாதிரி தான் வந்து வைப்போம். அந்த ஒரு ரூபாய்க்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதனால் அந்த ஒரு ரூபாவை சாதாரணமாக நினைக்காம நாளை நாள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க.
இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாளை நாள் விநாயகருக்கு மோதகம்லாம் வந்து படைக்கலாம். நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்ய தவறுனவங்களாம் நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியாகவே நினைத்து நீங்கள் எல்லா விஷயங்களும் வந்து செய்யலாம். ஸோ வீட்டில் விநாயகருக்கு எல்லாம் படைத்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா விநாயகருக்கு நாளை நாள் ரொம்ப உகந்த நாள். ஸோ அதனால் நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக படையல் போட்டு விநாயகரை வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து இன்ட்ரெஸ்டோட டாப்பிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.